இரவின் இனிய கீதங்கள், ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சங்கீதம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அமர்ந்திருந்து என்று சொல்வது எலியா கேட்ட மெல்லிய ஓசையாகும். எலியாவுக்கு பொருளாய் இருக்கிற நாமே இந்த மெல்லிய ஓசையை தேவனுடைய வார்த்தைகளிலிருந்து கேட்கிறோம். அதாவது உலக வல்லமை மற்றும் பலத்தின்படி அல்ல, தேவ சித்தப்படியே குறித்த காலத்தில் சியோனில் ஆளுகை துவங்கும். அங்கிருந்து ராஜா பூமியை நீதியாய் நியாயம் தீர்ப்பார். நீதிமான்களுக்கு வெகுமானத்தையும் தீமை செய்தவர்களுக்கு தண்டனையையும் அளித்து பூமியில் சிறியவன் முதல் பெரியவன் வரை கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும்படி செய்வார். மேலும் மாம்சமான யாவர் மேலும் கர்த்தருடைய ஆவி ஊற்றப்படும். கர்த்தருடைய வாய் இப்படியாக வாக்குத்தத்தம் செய்திருக்கிறது. ரீபிரிண்ட் மூவாயிரத்தி நானூற்றி பதினான்கு.
இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம நிறைய பேர் வந்து அமைதியா இரு அப்படின்னு சொல்றத கேட்டிருப்போம்.
ஆமா, ஆனா இன்னைக்கு சங்கீதம் நாப்பத்தி ஆறு பத்து வசனத்துல வர்ற நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற வாக்கியத்துக்கு ஒரு குறிப்பிட்ட விளக்க உரை என்ன சொல்லுது, அதுக்கு என்ன ஆழமான அர்த்தம் கொடுக்குதுன்னு கொஞ்சம் பார்க்க போறோம்.
ம் சரி.
நம்ம கிட்ட இருக்கிற இந்த ஒரு மூல உரை இந்த அமர்ந்திருத்தல் என்பதை எப்படி ஒரு பெரிய இறையியல் பார்வையோட இணைக்குதுன்னு நாம அலசலாம். இது வந்து சும்மா இருக்கிறது இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க. நாம பொதுவா அமைதியா இருன்னா உடல் ரீதியா சத்தம் போடாம அசையாம இருக்கிறதுன்னு நினைப்போம் இல்லையா?
ம் ஆமா.
ஆனா இந்த குறிப்பிட்ட உரை வந்து இத ஒரு ஆழமான புரிதலுக்கான அழைப்பா பாக்குது. அதாவது இது ஒரு குறிப்பிட்ட பைபிள் வசனத்தை எடுத்துக்கிட்டு அத ஒரு பரந்த இறையியல் கட்டமைப்புக்குள்ள பொருத்துது. ஓ, அப்படியா? அப்போ இந்த உரையின்படி அந்த அமர்ந்திருங்கள் அப்படிங்கிற கட்டளையோட மைய நோக்கம் என்ன? இது நீங்க சொன்ன மாதிரி இது எலியா கேட்ட அந்த மெல்லிய சத்தம் பத்தின குறிப்போட எப்படி இணையுது?
நல்ல கேள்வி. ம் இந்த உரை அந்த மெல்லிய சத்தத்தை ஒரு முக்கியமான குறியீட பாக்குது.
சரி.
எப்படி எலியா புயல், பூகம்பம், நெருப்பு இதுல எல்லாம் கடவுளோட பிரசன்னத்தை உணராம ஒரு மெல்லிய சத்தத்துல உணர்ந்தாரோ, அதே மாதிரி உலகத்தோட சக்தி, பெரிய அதிகாரம், ஆரவாரம் இதுல எல்லாம் கடவுளோட உண்மையான செயல்பாடு இல்லைன்னு இந்த உரை சொல்ல வருது.
ஆமா. ஓ.
அதனால அமர்ந்திருங்கள் அப்படின்னா இந்த உலகத்தோட ஆரவாரம், சக்தி இது மேலெல்லாம் நம்பிக்கை வைக்காம கடவுளோட தனித்துவமான, அதாவது பூமிக்கு அப்பாற்பட்ட சக்தியை உணர்ந்து அதை ஏத்துக்க தயாரா இருங்கன்னு அர்த்தம் கொடுக்குது.
புரியுது புரியுது.
பூமியின் வல்லமையினாலோ அல்லது பூமியின் சக்தியினாலோ கர்த்தர் தம்முடைய ஆட்சியை நிலைநாட்ட மாட்டார்னு இந்த உரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ம். அப்போ இந்த மாதிரி அமர்ந்திருக்கும் போது நாம எதை அறிந்து கொள்ள முடியும்னு இந்த உரை சொல்லுது. அந்த நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் பகுதியோட அர்த்தம் என்ன?
சரியா கேட்டீங்க. அந்த அறிந்து கொள்ளுதல் தான் இங்க ரொம்ப முக்கியம். கடவுள் தான் உண்மையான அதிகாரம் கொண்டவர், அவரோட ஆட்சி நிச்சயம் வரும், அவர் உயர்த்தப்படுவார் அப்படிங்கறத முழுசா நம்பி ஏத்துக்கிறது தான் அந்த அறிவு.
சரி.
இது வெறும் ஏதோ மனதளவுல தெரிஞ்சுக்கிறது இல்ல, முழுமையா உணர்றது.
ம்.
இந்த உரை அதோட நிக்காம தேவன் எப்படி உயர்த்தப்படுவார்னு ஒரு வரிசையா சொல்லுது பாருங்க. முதல்ல சீயோன்ல அவரோட ராஜா மூலமா ஆட்சி நடக்கும்.
ஓகே.
அப்புறம் உலகத்துல நியாய தீர்ப்பு நடக்கும். அதாவது நீதிமான்களுக்கு பரிசு, தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை.
அப்படியானால் இது ஒரு குறிப்பிட்ட செயல்முறை மாதிரி தெரியுதே, ஒரு படிநிலையா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படி சொல்லலாம். ஒரு தெய்வீக செயல்முறை.
சரி, இந்த செயல்முறையோட உச்சகட்டம் என்னவா இருக்கும்னு இந்த உரை விவரிக்குது.
அதன் விளைவு உண்மையிலேயே பிரமிக்க வைக்குதுன்னு சொல்லலாம். உலகளாவிய அறிவு தான் அதோட இலக்கு.
உலகளாவிய அறிவா? எப்படி?
ஆமா, சிறியோர் முதல் பெரியோர் வரை எல்லாரும் கர்த்தரை அறிவாங்க அப்படின்னும், கடல் தண்ணீரால் நிறைஞ்சிருக்கிற மாதிரி பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும்னு இந்த உரை சொல்லுது.
வாவ்!
யோசிச்சு பாருங்க, எந்த பாகுபாடும் இல்லாம எல்லாரும் அந்த அறிவை பெறுவாங்கன்னு சொல்லுது.
இது கேட்கவே ரொம்ப ஒரு பெரிய நோக்கமா இருக்கு. சரி, இந்த உலகளாவிய அறிவுக்கு அப்புறம் வேற ஏதாவது இறுதிநிலை இருக்கா, அல்லது இதுதான் முடிவா?
இருக்கு. அதான் அந்த இறுதி வாக்குறுதி. என்னன்னா, கர்த்தருடைய ஆவி மாம்சமான யாவர் மேலும் ஊற்றப்படும்.
ஓ, பரிசுத்த ஆவியின் ஊற்றுதலா?
ஆமா, இதுதான் எல்லாவற்றோட உச்சகட்டம். கடவுளோட ஆட்சி நிலைநிறுத்தப்பட்டு எல்லாரும் அவரை பத்தின அறிவை பெற்ற பிறகு பரிசுத்த ஆவி எல்லார் மேலேயும் ஊற்றப்படும்னு இந்த உரை விளக்குது.
சரி.
சொல்ல போனா இந்த உரையில எதிர்வகையான எலியான ஒரு சின்ன குறிப்பு வருது.
அப்படின்னா?
அதாவது எலியாவோட அந்த மெல்லிய சத்தம் அனுபவம் மாதிரி, ஆனா ஒரு புதிய இன்னும் ஆழமான அர்த்தம் கொண்ட ஒரு பெரிய தெய்வீக நிகழ்வை இது குறிக்குதுன்னு நாம புரிஞ்சுக்கலாம். இது வந்து இந்த குறிப்பிட்ட உரையின் தனிப்பட்ட ஒரு பார்வைன்னு கூட சொல்லலாம்.
ரொம்ப ஆழமான விளக்கம் இது. அப்போ சுருக்கமா நம்ம பார்த்தா அமர்ந்திருங்கள்ங்கிற ஒரு சின்ன கட்டளைக்குள்ள எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. உலக சக்திகளை நம்பாம கடவுளோட அந்த தனித்துவமான சக்தியை நம்புறது.
ஆமா,
அதனால வர நியாய தீர்ப்பு, அப்புறம் அந்த உலகளாவிய அறிவு, கடைசியா பரிசுத்தாவியின் ஊற்றுதல்னு ஒரு பெரிய இறையியல் பயணத்தையே இந்த உரை நமக்கு காட்டுது.
சரியா சொன்னீங்க.
இது வெறும் அமைதியா உட்கார்றது மட்டும் இல்ல, ஒரு பெரிய உண்மையை நோக்கி நம்மள திருப்புற ஒரு செயல் மாதிரி இருக்கு.
கண்டிப்பா சரியாக சொன்னீர்கள்.
உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. இந்த உரையின் விளக்கத்தை உங்க மனசுல வச்சுக்கிட்டு, நம்மளோட உடனடி சக்திக்கு அப்பாற்பட்ட பெரிய சக்திகள் இந்த உலகத்துல செயல்படுதுன்னு நம்புற சூழல்ல உங்களுக்கு அமர்ந்திருப்பது அல்லது அமைதியா இருப்பது என்ன அர்த்தத்தை தரலான்னு யோசிச்சு பாருங்க.
ம், நல்ல கேள்வி.
இது வெறும் ஒரு செயலற்ற நிலை இல்ல, இல்லையா? மாறாக ஒரு பெரிய தெய்வீக திட்டத்தை புரிஞ்சுக்க முயற்சி செய்யற ஒரு செயலுக்கான அழைப்பா இதை நீங்க பார்க்கலாமா? உங்க அன்றாட வாழ்க்கையில இந்த பார்வை எப்படி பொருந்தணும் நீங்க சிந்திச்சு பார்க்கலாம்.